அது ஒரு கனாக்காலம். மனிதாபிமானத்தையும் மனசாட்சியையும் எம்மில் பெரும்பான்மையினர் நேசித்த ஒரு காலம் இருந்தது. கடவுளுக்கு பணிந்த காலம், சத்தியத்தை மதித்த காலம், நம்பிக்கையை காப்பாற்றிய காலம், வாக்குறுதிகளை பறக்க விடாத காலம், அகிம்சைக்கு அடிபணிந்த காலம், பெண்களை போற்றிய காலம், நீதியை நிலைநாட்டிய காலம், நியாயத்தை துணிந்து கேட்ட காலம், பணத்துக்கு மதிப்பிருந்த காலம், பாசத்துக்கு கட்டுப்பட்ட காலம், நாடகக்கலை வளர்ந்த காலம், நடிப்புக்கு இலக்கணம் இருந்த காலம், பயபக்தி என்ற சொல்லை வணங்கிய காலம், சுவாமிமாரை கடவுளாய் பார்த்த காலம், வானொலி பாடல்களில் சுகித்திருந்த காலம், பழஞ்சோற்று உருண்டையை ருசித்த காலம், பணம்பாயில் படுத்துறங்கிய காலம், ஆறுகளில் எப்போதும் நீர் இருந்த காலம், முழு நிலவை சனங்கள் ரசித்த காலம், பத்திரிகைகள் உண்மைகளை மட்டுமே சொன்ன காலம், கட்சிகள் மக்களுக்காய் உழைத்த காலம், கோயில்கள் சேவை செய்த காலம், மழை தவறாமல் பொய்த காலம், மலிவு விலையில் எல்லாம் கிடைத்த காலம், ஊழல் என்ற சொல் அறியாத காலம், தண்ணீர் விற்கப்படாத காலம், வயல்களில் கட்டிடங்கள் எழுப்பப்படாத காலம், கடிதங்கள் மட்டுமே இருந்த காலம், மீதி பணத்திற்கு மிட்டாய்களை தராத காலம், ஆபாசங்களை நம்பியிராத நடிகைகளின் காலம், பாடகிகள் நிலைத்து நின்று பாடிய காலம், மருந்தில் பழுக்காத மாம்பழங்கள் கிடைத்த காலம், நகைக்கடன் கடைகள் அதிகமிராத காலம், ராப்பிச்சைக்காரர்கள் வீடு தேடி வந்த காலம், விபத்துக்கள் அரிதாக இருந்த காலம், வீட்டு வாசல்களில் குடிதண்ணீர் வைத்திருந்த காலம், எல்லோரையும் கள்வர்களாய் பார்க்காத காலம், மருந்து கடைகள் குறைவாய் இருந்த காலம், புற்றுநோய் அதிகம் உயிரெடுக்காத காலம், உடலுழைப்பு அதிகமாய் இருந்த காலம், மின்வெட்டு பற்றி யாரும் அறியாத காலம், வண்ணத்து பூச்சிகளை இலகுவாய் பிடித்த காலம், வழுக்கல் இளநீரை மிக மலிவாய் குடித்த காலம், சிட்டுக்குருவிகள் முத்தத்துக்கு வந்த காலம், வாகன நெரிசல்கள் இல்லாத காலம், இலவசங்கள் ஏதும் தரப்படாத காலம், அர்த்தமுள்ள பாடல்கள் எழுதப்பட்ட காலம், வார்த்தைகள் விளங்கும் சங்கீதம் வாழ்ந்த காலம், கலப்பில்லாத அழகு தமிழ் பேசிய காலம், வேப்ப மரங்களும் குயில்களும் நிறைந்திருந்த காலம், எல்லோருக்கும் நேரம் இருந்த காலம், ஊர்கூடி தேர் இழுத்த காலம், இனிமேல் யாருக்கும் கிடைக்கவே கிடைக்காத ஒரு காலம் இருந்தது, ஒரு காலம் இருந்தது. அது நாங்கள் எல்லோரும் அன்பில் திளைத்திருந்த காலம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.